மனிதர்களின் வாழ்வாதாரம் சிறப்பதற்கும் சுத்தமான நீர், தூய்மையான காற்று என்று மட்டுமில்லாமல் உணவு உற்பத்திக்கான மண்ணை வழங்கும் காடுகள் பூமியின் உயிர்நாடி என்றால் அது மறுப்பதற்கில்லை. ஆனால் அண்மைய காலமாக பல நாடுகளில் மேற்கொள்ளப்பட்டு வரும் மேம்பாட்டு பணிகளால் காடுகள் அழிக்கப்பட்டு புவியின் வெப்பநிலையும் கணிசமாக அதிகரித்து வருகிறது. இந்நிலை நீடித்தால் பாதுகாக்கப்பட்டு வரும் வனப்பகுதிகளும் அழிவு காணும் அபாயத்தை எதிர்நோக்கும் என்கிறார் பினாங்கு பயணீட்டாளர் சங்கத்தின் கல்வி மற்றும் ஆய்வு பிரிவு அதிகாரி NV Subbarao. காடுகள் மற்றும் உணவு என்ற கருப்பொருளில் இன்று அனுசரிக்கப்படும் இவ்வாண்டுக்கான உலக வன தினத்தில் உணவு பாதுகாப்பு, ஊட்டச்சத்து மற்றும் வாழ்வாதாரத்தில் காடுகளின் முக்கிய பங்களிப்பு ஆகியவை உணர்த்தப்படுவதாக சுப்பாராவ் கூறினார். மேலும் மண் வளத்தையும் நீரையும் பாதுகாத்து விலங்குகளின் சரணாலயமாக திகழும் காடுகள் பழங்குடி மக்களின் உயிர் மூச்சாகவும் விளங்குவதால் அவற்றை பாதுகாக்கும் கடப்பாட்டை ஒவ்வொருவரும் கொண்டிருக்க வேண்டியது அவசியம் என்று அவர் வலியுறுத்தினார்.
காடுகளை நாம் அழித்து விடுவதால் காற்று மாசுபாடு, சூழல் சீர்கேடு, புவி வெப்பமயமாதல், பருவநிலை மற்றும் அதன் விளைவுகளான சுவாச கோளாறுகள், தொற்று நோய்கள், உடல்நிலை சீர்கேடுகள் போன்றவற்றை நாம் சந்திக்க நேரிடுகிறது.
தனது நாட்டு நிலத்தில் குறைந்தது 50 விழுக்காடு பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதிகளை கொண்டிருப்பதாக 1992ஆம் ஆண்டு நடைபெற்ற ரியோ பூமி உச்சநிலை மாநாட்டில் மலேசிய அரசாங்கம் உறுதி அளித்திருந்தும் தற்போது நாட்டிலுள்ள பாதுகாக்கப்பட்ட காடுகள் சில வளர்ச்சியின் நிமித்தம் அழிக்கப்பட்டு வருவதையும் சுப்பாராவ் சுட்டிக்காட்டினார்.
மலேசியாவில் 1966இல் 7.86 மில்லியன் ஹெக்டேர் காடுகள் இருந்தன. ஆனால் 1984ஆம் ஆண்டு அதாவது 6.5 மில்லியனாக குறைந்துவிட்டது. இதற்கு காரணம் பல்வேறு திட்டங்கள், மேம்பாட்டு திட்டங்கள், நெடுஞ்சாலை திட்டங்கள், சுரங்கப்பாதைகள் என இந்த காடுகளை நாம் அழித்து வருகின்றோம்.
காடுகள் தொடர்ந்து அழிக்கப்பட்டு வருவதால் அரிய வகை மலாயா புலி, ஆசியான் யானை, சுமத்ரா காண்டா மிருகம், சிறுத்தை உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட மிருகங்கள் மற்றும் 600க்கும் மேற்பட்ட பறவை இனங்களின் நிலைமை கேள்விக்குறியாகிவிடும். அது மட்டுமின்றி 300க்கும் மேலான மூலிகை செடிகளை உட்படுத்தி சுமார் 15,000 வகையிலான தாவரங்களும் மெல்ல மெல்ல தனது ஆயுளை இழக்கக்கூடும் என்றும் நினைவுறுத்திய சுப்பாராவ், இதில் 35 விழுக்காட்டு தாவரங்கள் மற்ற எந்த நாடுகளிலும் இல்லாதவை என்றும் விளக்கினார். வனங்களை பாதுகாக்க வேண்டியதன் அவசியத்தை உணர்த்தவும் மக்களிடையே அது குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் ஆண்டுதோறும் மார்ச் 21இல் உலக வன நாள் அனுசரிக்கப்படுகின்றது.